அதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் லாரன்ஸ் அவர்கள் கலந்து கொண்டு கருத்துரையாற்றிருக்கிறார். மக்கள் அதிகாரத்தினுடைய தோழர் தென்சென்னை மாவட்ட செயலாளர், சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் ஆனந்தன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் கருத்துரையாற்றிருக்கிறார். அதேபோல் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய செயலாளர் தோழர் முருகன் அவர்கள் வருகை தந்து இங்கே கருத்துரையாற்றிருக்கிறார். அதேபோல் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் தோழர் ஆவடி நாகராசன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் கருத்துரையாற்ற இருக்கிறார். இந்த நிகழ்வு இறுதியாக நன்றுரையாற்ற தோழர் தமிழ் mugam அவர்கள் நன்றுரையாற்ற இருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்கள் இந்த நிகழ்வு தொடங்கியிருக்கிறது.
கருத்து வென்று காட்டினார். பெரியார் போல புரட்சியாளர் வேறு யாரம்மா, வேறு யாரம்மா. பெரியார் போல புரட்சியாளர் வேறு யாரம்மா, வேறு யாரம்மா.
தந்தை பெரியார் வ.உ. சிதம்பரனார் பிறந்த நாள் தேசிய இந்திய கல்விக் கொள்கை எதிர்ப்பு தெருமுனை பிரச்சார கூட்டம் தொடங்குகிறது. தந்தை பெரியார் பிறந்து 146 ஆண்டுகள் கழித்து தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை நாம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் நிகழ்வு சென்னையில் பல நிகழ்ச்சிகள், பெரியாருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி, ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட ஒரு மிகப்பெரிய பவள விழா நிகழ்ச்சியை நந்தனம் YMCA இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதேபோல் பல இடங்களில் பல்வேறு இயக்கங்கள் இன்றைக்கு தந்தை பெரியாருடைய நிகழ்வை இதே சென்னையிலே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் பல தோழர்கள். அதேபோல் பெரியார் திடலிலே ஒரு நிகழ்ச்சி, பல தோழர்கள் அங்கேயும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி. வஉசி அவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தின் இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற, இந்திய நாட்டின் விடுதலைக்காக இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற வஉசி அவர்கள் தேசத்தின் விடுதலைக்காக தன்னுடைய சொத்தையெல்லாம் இழந்து இந்திய விடுதலை போராட்டத்தை தலைமை தாங்கியவர்கள் முக்கியமான ஒரு மிகப்பெரிய போராளி வஉசி அவர்கள். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்து தந்தை பெரியார் அவர்கள் எப்படி ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்து இந்த சமுதாயத்திற்கு வந்தாரோ, ஈரோட்டில் ஒரு மிகப்பெரிய செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்து தந்தை பெரியார் அவர்கள் சமுதாய பணிக்கு வந்தாரோ, அதே போல் வஉசி அவர்களுடைய குடும்பம் ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பம். அவருடைய குடும்பமே வழக்கறிஞர்கள் தொழில் குடும்பம். வஉசி அவருடைய தந்தையார் ஒரு வழக்கறிஞர். அப்படி ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்து நாட்டின் விடுதலைக்காக ஒரு மிகப்பெரிய தியாகத்தை செய்த தலைவர் வஉசி அவர்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. தந்தை பெரியாரை போல் சாதி எதிர்ப்பில் உறுதியாக இருந்தவர் வஉசி அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் எப்படி இந்த மண்ணில் சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்று தன் வாழ்நாள் முழுவதும் இந்த சாதி ஒழிப்பிற்காக களமாடினாரோ, அப்படி வஉசி அவர்கள் சாதி ஒழிப்பில், பார்ப்பனிய எதிர்ப்பில், ஆதிக்க சக்தி எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார். அதனால்தான் வஉசி அவர்கள் வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு தலைவராக இருக்கிறார். அவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று பெரிய தலைவர் வஉசி. இந்திய விடுதலை போராட்டத்தில் அவருடைய பல்வேறு சிறை கொடுமைகளை அனுபவித்திருக்கிறார் வஉசி அவர்கள். தந்தை பெரியார் எப்படி சாதி ஒழிப்பிற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த மண்ணில் இந்த மக்கள் சமூகம் விடுதலை பெற வேண்டும் என்று இந்த சாதிய சமூகத்தில் எப்படி இந்த சமூகம் மதத்தின் பெயரால் இந்த மண்ணில் கல்வி மறுக்கப்பட்டதோ, இந்த சமூகத்தில், இந்திய சமூகத்தில், பார்ப்பனிய சமூகத்தில் ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணில் பார்ப்பனர்கள் மட்டுமே கல்வி கற்கிறார்கள் என்பது கொதித்து எழுந்து இந்த சமூகத்தின் விடுதலைக்காக தந்தை பெரியார் பாடுபட்டாரோ. ஆரம்பத்தில் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸில் இருந்தார். வஉசியை போல் ஒரு தேசிய இயக்கத்தில் தான் தந்தை பெரியார் அவர்கள் களமாடினார். 1919 தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலே போய் சேருகிறார். அப்படி காங்கிரஸ் கட்சியிலே சேருகின்ற போது தந்தை பெரியார் அவர்கள் ஒரு நிபந்தனை வைத்தார். நான் காங்கிரஸ் கட்சியிலே வருகிறேன். தமிழ்நாட்டில் அன்றைக்கு அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சிக்கு காந்தி இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி பெரிய அளவில் வளர்ச்சி பெறவில்லை. அப்படி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அப்படி ஒரு ஆளாக தந்தை பெரியார் இருக்கிறார் என்று 1919 காங்கிரஸ் கட்சியிலே அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் தந்தை பெரியார் அவர்களை காங்கிரஸ் கட்சியின் உள்ளே அழைக்கிறார்கள். அப்படி தந்தை பெரியார் அவர்களை காங்கிரஸ் கட்சிக்கு அழைத்த போது தந்தை பெரியார் அவர்கள், நான் காங்கிரஸ் கட்சிக்கு வருகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை என்று சொல்கிறார். தந்தை பெரியார் அவர்கள் இடஒதுக்கீட்டு கொள்கையை அமல்படுத்த வேண்டும். பிரிட்டிஷ் இந்தியாவிலே 1919 காங்கிரஸ் கட்சியிலே தந்தை பெரியார் அவர்கள் சேருவதற்கு முதல் நிபந்தனை வகுப்புவாரி பிரதித்துவத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைக்கு அறிவுறுத்துகிறார். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் 1919 காங்கிரஸ் கட்சியை தந்தை பெரியார் செய்கிறார். எல்லா சமூக மக்களிலும் அரசியல் அரசு துறையிலே பதவி வைக்க வேண்டும், கல்வித்துறையிலே எல்லா சமூக சாதிய மக்களும் போராற்ற வேண்டும் என்பதற்காக வகுப்பாரி பிரதித்துவத்தை காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் திட்டத்தில் வைக்க வேண்டும் என்று உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டுதான் தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியிலே சேருகிறார். பின்னால் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய 1919 ஒவ்வொரு மாநாட்டிலையும் இந்த மாநாட்டு தீர்மானங்களிலே இந்த வகுப்பாரி பிரதித்துவத்தை காங்கிரஸ் கட்சியுடைய மாநாட்டிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தந்தை பெரியாரை எதிர்பார்க்கிறார் ஒவ்வொரு மாநாட்டிலும். அப்படி 1919 1925 காஞ்சிபுரம் மாநாட்டு வரை தந்தை பெரியார் வலியுறுத்துகிறார். இறுதியாக காஞ்சிபுரத்தில் நடந்த அந்த மாநாட்டிலே நீங்கள் இந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை, எல்லா சமூகத்துக்கான வகுப்புவாரி சாதிவாரி பிரதிநிதித்துவத்தை காங்கிரஸ் கட்சியிலே தீர்மானமாக மாநாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்று அந்த என்னிடத்தில் கொடுத்த அந்த உறுதிமொழியை இந்த மாநாட்டில் நிறைவேற்றுங்கள் என்று அந்த காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மாநாட்டில் தந்தை பெரியார் கேட்கிறார். அப்படி அந்த காங்கிரஸ் மாநாட்டிலே தந்தை பெரியார் பேச முயன்ற போது அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி சொல்ல வேண்டாம், இன்றைக்கு எப்படி பாரதிய ஜனதா ஒரு பார்ப்பனிய மையம், உயர் ஜாதி மையம் என்று சொல்கிறோமோ, அன்றைக்கு 1925 முற்றிலுமாக அன்றைய காங்கிரஸ் கட்சி ஒரு பார்ப்பனியம் தான், முழுக்குமாக பிராமண சமூகத்தின் ஆதிக்கத்தில் தான் 1925 இருந்தது. அந்த காங்கிரஸ் மாநாட்டிலே இனிமேல் வகுப்புவாரி சாதிவாரி பிரதிநிதித்துவத்தை நடைமுறைப்படுத்தாத இந்த காங்கிரஸ் கட்சியிலே இருக்க மாட்டேன் என்று சொல்லி, இனிமேல் இந்த காங்கிரஸ் கட்சியை ஒழிப்பதுதான் என்னுடைய வேலை என்று சொல்லி அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை தூக்கி எறிந்துவிட்டு சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். தோழர்களே, 1925 எது காரணமாக இருந்தது? தந்தை பெரியார் அவர்கள் 1925 காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளிவந்து சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்தது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், ஜாதி வாரி இடஒதுக்கீடு தான். ஜாதி வாரி இடஒதுக்கீடு தான் காரணமாக இருந்தது. எல்லா சமூகமும் முன்னேற வேண்டும் என்ற மையப்பொருள் தான் தந்தை பெரியாருடைய காரணமாக இருந்தது. இன்றைக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்து பல நூறாண்டுகள் ஆகிவிட்டது. இன்றைக்கும் அந்த ஜாதி வாரி இடஒதுக்கீட்டுக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்படுகிறது. ஆனால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படவே இல்லை. ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு தந்தை பெரியார் வலியுறுத்தினார். ஆகவே தந்தை பெரியாருடைய நோக்கம் இந்த மண்ணில் சாதி ஏற்றத்தாழ்வு கூடாது, எல்லோருக்கும் கல்வி கற்க வேண்டும், எல்லோருக்கும் அதிகாரத்திலே பங்கேற்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்திலே எல்லோரும் வர வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாருடைய கொள்கை. கடவுள் மறுப்பு மட்டுமல்ல தந்தை பெரியாருடைய கொள்கை. தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பு என்பது கூட இந்த சமூகத்தினுடைய கடவுள் மறுப்பு தான். இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகளையும் வைத்துக் கொண்டு, இவ்வளவு சாதி ஏற்றத்தாழ்வுகள், இவ்வளவு ஜாதிய கொடுமைகள், இவ்வளவு சாதிய வன்முறைகள், கலவரங்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் கல்வி இல்லாமல், வேலைவாய்ப்பு இல்லாமல், ஒரு சமூகம் மட்டும், பார்ப்பன சமூகம் மட்டும் அத்தனையும் அனுபவித்து வருகிறது. பெரும்பான்மை 97 விழுக்காடு மக்கள் இந்த நாட்டிலே கல்வி இல்லாமல் இருக்கிறார்கள், கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அப்படி அவருடைய கல்வி கடவுள் மறுப்பு என்பது இந்த சமூகத்தில் இருந்தது, சமூகத்தில் இருந்து எழுந்தது. அறிவியல் பூர்வமாக கடவுள் மறுப்பை பேசிய தலைவர் தந்தை பெரியார் அல்ல. இவ்வளவு கொடுமைகளுக்கும் இவ்வளவு சாதிய கொடுமைகளுக்கும் இருக்கும் இந்த நாட்டில் கடவுள் ஒன்று இருப்பார் என்று சொன்னால் நாம் எப்படி நம்புவது? இன்றைக்கும் ஜாதிய கொடுமைகள், பல்லாயிரக்கணக்கான கடவுள்கள் இந்த நாட்டில் இருக்கிறது, லட்சக்கணக்கான கடவுள்கள் இந்த நாட்டில். வறுமை ஒழிந்து விட்டதா? இன்றைக்கும் சோத்துக்கு வழி இல்லாத, ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாத மக்கள் இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிச்சை எடுக்கிற இன்றைக்கும் தெருவோரங்களில் பிச்சை எடுக்கிற சமூகம் என்று கையேந்தி கொண்டிருக்கிறது. எப்படி நம்புவது கடவுள் ஒன்று இருப்பார் என்பது? நம்ப முடியுமா? இதே கேள்விதான் தந்தை பெரியார் அவர்களும் கேட்டார். இதே கேள்விதான் இவ்வளவு சமூக கொடுமையிலும் ஒரு இப்படி ஏற்றத்தாழ்வு ஒரு சமூகமாக இருக்கின்றது இந்த சமூகம். அக்ரகாரம் வேறு, ஊர் வேறு, சேரி வேறு, இப்படி படிநிலை சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. இப்படி படிநிலை சமூகத்தை இந்த கடவுள் படைத்தார் என்று சொன்னால் நான் எப்படி நம்புவது என்று தந்தை பெரியார் கேட்டார். இந்த கடவுள் மறுப்பது அறிவியல் பூர்வமாக கடவுள் மறுப்பல்ல, இந்த சமூக கொடுமைகளுக்கு எதிராக தோன்றிய தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பது. இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் இன்றைக்கும் நாம் பார்க்கிறோமே. சேரியுள்ள மக்களுடைய நிலை என்ன? ஊரில் இருக்கிற மக்களுடைய நிலை என்ன? அக்ரகார மக்களுடைய நிலை என்ன? அக்ரகாரத்தில் இருக்கிறவர்கள் சொகுசாக உழைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் அவர்களுக்கு உழைக்காமல் எல்லாம் கிடைத்து விடுகிறது. ஆனால் 97 விழுக்காடு இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் இன்றைக்கு நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம், உழைத்துக் கொண்டிருக்கிறோம். மறுக்க முடியுமா? அதைத்தான் தந்தை பெரியார் கேட்டார். பெரியாருடைய கடவுள் மறுப்பு என்பது இந்த சமூகத்தில் இருந்து தோன்றியது. ஆகவே இந்த சமூக கொடுமைகளுக்கு எதிராக தந்தை பெரியார் தோழர்களை கடவுள் மறுப்பை வைத்தார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் என்பதை ஒவ்வொருவரும் நாம் இன்றைக்கு நாம் பெற்றுத்தந்த அத்தனை உரிமையும் தந்தை பெரியார் அவர்கள் பெற்றுத்தந்த உரிமை. 1952 இடஒதுக்கீட்டுக்காக அரசியல் சட்டம் திருத்தப்பட்டது தந்தை பெரியார் அவர்களுடைய போராட்டம். கடவுள் மறுப்பு மட்டும் தந்தை பெரியார் அவர்கள் பேசவில்லை. இன்றைக்கு நாம் அனுபவித்து வருகிற அத்தனை உரிமையும் பெரியாருடைய பெரியார் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், திராவிட கழகம், இப்படி கருப்பு சட்டைக்காரர்கள் பெற்றுத்தந்த உரிமை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. பல்வேறு போராட்டங்களை தந்தை பெரியார் முன்னெடுத்திருக்கிறார் தோழர்களே. இந்த சமூக கொடுமைகளுக்கு எதிராக தந்தை பெரியார் 1958 அரசியல் சட்டத்தை எரித்தார். எதற்காக? சாதியை பாதுகாக்கின்ற அரசியல் சட்டத்தை பிரிவை எரித்து கிட்டத்தட்ட 1954 57 பல்லாயிரக்கணக்கான மக்கள் தந்தை பெரியார் சொன்னார், சாதியை பாதுகாக்கின்ற இந்த அரசியல் சட்ட பிரிவை நான் கொளுத்துவேன். நாள் குறித்தார். 1956 நவம்பர் 26 தோழர்களை தயாராக இருக்கிறார், இருங்கள், இந்த சாதியை பாதுகாக்கின்ற இந்திய அரசியல் சட்டத்தை நாம் கொளுத்துவோம் என்று தோழர்களுக்கு, திராவிடர் கழக தோழர்களுக்கு அந்த கட்டளை பிறப்பித்தார். அரசியல் சட்டத்தை கொளுத்தினார்கள். கிட்டத்தட்ட 3000 தோழர்கள் அரசியல் சட்டத்தை, சாதியை பாதுகாக்கின்ற அரசியல் சட்டத்தை கொளுத்தி சிறை பூண்டார்கள் திராவிட கழக தோழர்கள். எதற்காக? சாதி ஒழிப்பிற்காக. எதற்காக? இந்த சமூக கொடுமைகளுக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் சாதி ஒழிப்பிற்காக அரசியல் சட்டத்தை கொளுத்தினார்களே. இந்தியா உலகத்தில் எந்த நாட்டிலே உண்டா சாதி ஒழிப்பிற்காக ஒரு இயக்கம் சொந்த நாட்டில் அரசியல் சட்டத்தை கொளுத்தி சிறை கிட்டத்தட்ட 2 ஆண்டு முதல் 3 ஆண்டு வரை கடுங்காவல் தண்டனை அனுபவித்தது கருப்பு சட்டை தோழர்கள். அப்படிப்பட்ட ஒரு தியாக தோழர்களை, தியாக இயக்கத்தை இந்த மண்ணில் கட்டமைத்திருக்கிறார். அப்படி வழிவந்த பாரம்பரியம் நமக்கு உண்டு. அந்த பாரம்பரியம் அப்படி சாதி ஒழிப்பை அரசியல் சட்டத்தை எரித்த இந்த மண்ணில் இன்றைக்கு என்ன நிலைமை? இந்த ஜாதி சங்கங்கள் திட்டமிட்டு சாதிய வன்முறையை தூண்டுகிறது. அரசியல் கட்சிகள் உட்பட அரசியல் சட்டப்பிரிவு எரித்த சாதி ஒழிப்புக்காக அரசியல் சட்டப்பிரிவு எரித்து சிறை சென்ற இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கும் சாதி கொடுமைகள், குடிக்கிற தண்ணீரே மலம் கலக்கப்படுகிறது. வேங்க வயலிலே எப்படி நடக்கிறது? சுதந்திர இந்தியாவில் எவ்வளவு இன்றைக்கும் ஆணவ படுகொலைகள், சாதி ஆணவ படுகொலைகள். தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் தான் இவ்வளவு பெரிய கொடுமைகள் நடக்கிறது. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? இன்றைக்கும் ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக நாம் சட்டம் கொண்டு வரோம் என்று ஒவ்வொரு அமைப்புகளும் கேட்கிறோம். எப்படி இந்த நாட்டில் தானே நடக்கிறது? இவ்வளவு கொடுமைகளும் இவ்வளவு கடவுள்களும் இவ்வளவு சாமிகளும் இருக்கின்ற இந்த நாட்டில் தான் இவ்வளவு சாதிய தீண்டாமைகளும் ஆணவ படுகொலைகளும் இந்த மண்ணில் நடக்கிறது. இதற்காக தான் தந்தை பெரியார் போராடினார். தன் வாழ்நாள் முழுவதும் மூத்திரச்சட்டியில் குடித்துக் கொண்டு கிராமங்கள் தோறும் நடந்தார். ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் இரவு பகல் பார்க்காமல் ஓய்வில்லாமல் உழைத்தார். இன்றைக்கு 10 மணிக்கு மேல கூட்டங்களை நடத்த முடியாது. தந்தை பெரியார் காலத்தில் அப்படிலாம் கட்டுப்பாடு கிடையாது. விடிய விடிய பேசிக்கலாம். தந்தை பெரியார் வருகிறார் என்று சொன்னால் மக்கள் அன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வழிவழியிலே காத்து கிடப்பார்கள். அலையலையாக இரவு 2 மணி என்றால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தந்தை பெரியார் வருகிறார் என்று சொன்னால் அன்றைக்கு காத்து கிடப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார் தோழர்களே. சாதியத்திற்காக, சமூக விடுதலைக்காக இன்றைக்கு அந்த அந்த சமூகம் இன்றைக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கிறது. அந்த இனம் தந்தை பெரியார் அவர்கள் ஊட்டிய அந்த இனமான உணர்வு எங்கே போய்விட்டது? நமக்கு அரசியல் சட்டத்தை எரித்த சாதி ஒழிப்பிற்காக இந்த மண்ணில் தானே நடந்திருக்கிறது. இன்றைக்கு நாம் எல்லாவற்றையும் கண்டுகொள்ள ஓடிக்கொண்டிருக்கிறோம். வேங்கைவயலிலே மதத்தை கலந்தால் என்ன, சாதி ஆணவ படுகொலை நடந்தால் என்ன, எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். தோழர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தந்தை பெரியார் இந்த மண்ணை பக்குவப்படுத்தியிருக்கிறார். சாதியத்திற்கு எதிராக, மதவாதிகளுக்கு எதிராக, மதத்திற்கு எதிராக மிகப்பெரிய சமூக போராட்டத்தை தந்தை பெரியார் முன்னெடுத்திருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு தந்தை பெரியாரை இந்த அதிகார வர்க்கம் பார்ப்பனிய கும்பல் ஏற்றி நின்றுக்கிறது. தந்தை பெரியாருடைய கருத்தியல் இந்த மண்ணில் இருப்பதனால் தான் இன்றைக்கும் இந்த கும்பல் வாலாட்ட முடியவில்லை. இன்றைக்கும் பார்ப்பனிய RSS கும்பலுடைய கல்விக் கொள்கை இன்றைக்கு மதத்தின் மூலமாக மத கல்வியை இன்றைக்கு திணிக்கிறார்கள். அதனால்தான் நம்ம இந்த கூட்டத்தில் தேசிய கல்விக் கொள்கை, இந்த பார்ப்பனிய மோடி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மதவாத கல்வியை, மதத்தை கல்வியில் புகுத்துகிற ஒரு வேலையை செய்கிறது. புதிய கல்விகளுடைய ஒட்டுமொத்த நோக்கம் என்பது மதவாதத்தை உள்ளே நுழைத்து இந்த சமூகத்தை மாணவர்கள் மதத்தில் நஞ்சை கலப்பதுதான். எனவே இந்த கல்விக் கொள்கையை நாம் எதிர்ப்பதுடைய மிகப்பெரிய காரணம் அதுதான். புதிய கல்வியிலே என்ன சொல்கிறது? தன்னார்வலர்கள் வந்து பள்ளியிலே பாடம் எடுப்பார்கள் என்று சொல்கிறார். எந்த தன்னார்வர்கள்? இன்றைக்கு அசோக் நகர் பள்ளியிலே ஒருவன் விஷ்ணு என்று மூடநம்பிக்கையை பேசினாரே, பேசியவரும் தமிழ்நாடு கொந்தளித்ததே. ஒரு அரசு பள்ளியிலே எப்படி மூடநம்பிக்கையை புகுத்தலாம், மதத்தை புகுத்தலாம் என்று கொதித்தெழுந்தக்கூடிய காரணம் என்ன? தந்தை பெரியார் இந்த மண்ணிலே பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறார். பள்ளி என்பது மதத்தை புகுத்துகிற இடமல்ல. கல்வி நிலையங்களிலே எந்த மத பிரச்சாரத்துக்கும் இடமில்லை. கல்வி நிலையங்களிலே எந்த மத பிரச்சாரத்துக்கும் இடமில்லை. அவன் கேட்டான மகாவிஷ்ணு என்ற அந்த நபர், ஆன்மீகத்தை எங்கே போதிப்பு, இங்கே கல்வி நிலையத்தில் போதிப்பது எங்கே போதிப்பு என்று ஆன்மீகம் மட்டும் உன் வீட்டில் போய் சொல்ல. ஆன்மீகத்தை கல்வி நிலையத்திலே போதிப்பது ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
இந்த நாட்டிலே கல்வி என்பது அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும், அறிவியல் பூர்வமாக இருக்க வேண்டும். அதனால்தான் நாம் இந்த தேசிய கல்விக் கொள்கையை கிட்டத்தட்ட மோடி அரசு கொண்டு வந்த போதே, கடந்த ஆண்டு கொண்டு வந்த போதே மிகப்பெரிய போராட்டத்தை நாம் முன்னெடுத்தோம். இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய முதல் எழுப்பு குரல் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நம்முடைய தமிழ்நாடு தான் தோழர்களே தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தொடர்ந்து அத்தனை இயக்கங்களும் என்று தொடர்ந்து இந்த கல்விக் கொள்கை என்பது உழைக்கும் மக்களுக்கு எதிரானது. இந்த கல்விக் கொள்கை என்பது பெரும்பான்மை ஏழைகளை பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கல்வி நிலையங்களிலிருந்து வெளியேற்றுவதற்கு கல்வியானது கல்விக்கூடங்களை மத கல்வியை திணிப்பது என்பது நாம் சொன்னோம். ஆகவே இன்றைக்கு மீண்டும் இந்த அரசு சொல்கிறது, நீங்கள் இந்த மதவாத கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றால்தான் நாங்கள் கல்விக்கான நிதியை தருவோம் என்று மிரட்டுகிறது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இந்த மோடி அரசுக்கு. ஆகவே நாம் எச்சரிக்கை விடுவோம், நீ தமிழ்நாட்டிலிருந்து வரி வாங்குகிறாய், இங்கே வாங்கி கொண்டிருக்கிற வரியை தர வேண்டியது உன்னுடைய கடமை. ஆகவே இந்த மக்களுடைய மதவாத கல்விக் கொள்கையை நீ திணிப்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இத்துடன் என்னுடைய தலைமை உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த கூட்டத்தில் உரையாற்ற, கருத்துரையாற்ற மக்கள் அதிகாரத்தினுடைய தோழர், சென்னை மாவட்டத்தினுடைய தோழர் ஆனந்தன் அவர்கள் கருத்துரையாற்ற அழைக்கிறேன்.